கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் என்று சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்க்கின்றோம். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வதற்கு ஆண்டவருடைய பார்வையில் அது அற்பமான காரியமாக இருக்கின்றது. ராம் முழுவதும் பேதுருவும் யோவானும் கஷ்டப்பட்டும் அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்காத பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்லுகின்றபடியே அவர்கள் வலையை போட்ட பொழுது திரளான மீன்களை பிடித்தார்கள் என்று லூக்கா ஐந்தாவது அதிகாரத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாட்களிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் நமக்கு கொடுப்பது அவருடைய பார்வையில் அது அற்ப காரியமாக இருக்கின்றது.